வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1068ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு சைட்டில் வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. 100% வந்துங்க ஒர்க்கு வந்துங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. 95% வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மெயின் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, கார் பார்க்கிங் ஏரியாவோடய வந்துடும். மாடிக்கு போகிறக்கு படியும் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க 2.40 சென்ட் வந்துடுதுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்துங்க ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். அது போக வந்து அவுட்டர் பாத்ரூம் வந்துடும். இந்த ஹால் பார்த்தீங்கன்னாங்க 16க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. இது வந்துங்க மோல்டிங் கல் வச்சுருக்காங்க. ஹாலோ பிளாக்ல வந்து மோல்டிங் கல்லுங்குது. இது வந்துங்க ஒரு பெட்ரூமுங்குது. 8க்கு 11ங்கிற சைஸில் பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க பெயிண்டிங் எல்லாம் பண்ணிங்க பட்டி பத்தும் பண்ணி கொடுத்துருவாங்க. வால் பெயிண்டிங்கு ஸ்ட்ரக்சராக கொடுத்துருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற அளவில் வித் அட்டாச்சோட வந்துடும். உங்களுக்கு வந்து பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். வாஸ்துபடியும் அமைஞ்சிருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமுங்க 3க்கு 8ங்கிற அளவில் வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பிராண்டட் டைல்ஸுங்க, பிராண்டட் ஒயரு, பிராண்டட் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னாங்க 8க்கு 11ங்கிற அளவில் கிட்டத்தட்ட வந்துங்க நிறையா செல்ஃபுகள் வச்சு எல் டைப்பில் கிரானைட்டு போட்டு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடில் வாய்ப்பாளைங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது அவுட்டர் பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்பில் 4க்கு 6ங்கிற சைஸில் இருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.